hyderabadi paneer masala எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. hyderabadi paneer masala செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். 200 கிராம் பன்னீர் வந்து இந்த மாதிரி துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. 4 பெரிய வெங்காயம், அரை கப் தயிர். தயிரை வந்து நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா, மல்லி, ஒரு துண்டு இந்த அளவுக்கு இஞ்சி, 3 பச்சை மிளகா, 3 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா ஒரு 10 முந்திரியை ஊற வச்சு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. 6 பல் பூண்டு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின மல்லி இலை, 1 டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி. கசூரி மேத்தி போட்டோன்னா அந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது இல்லை அப்படின்னா மல்லி இலையை இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. கசூரி மேத்தி வந்து காஞ்ச வெந்தயக்கீரை தான். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 table spoon Kashmiri chilli powder, அரை ஸ்பூன் சீரகத்தூள், மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 வரமிளகாய், அரை ஸ்பூன் சீரகம். இப்போது இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பன்னீரை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். வந்துருச்சு. இப்போ பன்னீர் போட்டுக்கலாம். பன்னீர் வந்து 2 சைடும் செவந்து வந்தால் போதும், எடுத்துடலாம். இது வந்து 2 பேட்சாக போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக வேகும். நம்ம போட்ட உடனே திருப்பணும் அப்படின்னா உடஞ்சி போயிடும். அதனால கீழே கொஞ்சம் நல்லா வெந்து செவந்ததுன்னா கொஞ்சம் டெம்பர் ஆகிக்கும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போது திருப்பி போட்டுக்கலாம். பன்னீர் கீழே நல்லா செவந்துருச்சு. இதே மாதிரி 2 சைடு செவந்ததும் நம்ம எடுத்துடலாம். செவந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பன்னீரையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது பேட்சு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், எல்லாமே நல்லா செவந்து எடுத்தாச்சு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். பன்னீர் பொரிச்ச எண்ணெயிலேயே இப்போ நம்ம வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம், கூடவே வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா கண்ணாடி வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது புதினாவும் மல்லியும் சேர்த்துக்கலாம். சும்மா 2 பெரட்டு பெரட்டுனா போதும் புதினாவும் மல்லியும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்லேயே வதங்கிடும். இப்போ இது ஆறின உடனே அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம்.
கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை தாளிச்சுக்கலாம். நான் வந்து கிரேவி தாளிக்கிறதுக்கு கடுகெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட எடுத்துக்கோங்க. கடுகெண்ணெய் வந்து நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காகத்தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். பட்டை, ஏலக்காய், சீரகம், மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். மிளகாய் வந்து நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான் மிளகாய் சேர்த்திருக்கோம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற எல்லா மசால் பொடியும் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, பெப்பர் பவுடர். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கிறோம், அந்த எண்ணெயே நல்லா பிரிஞ்சு வரட்டும். பச்சை வாசம் போயிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தயிர் சேர்த்திக்கலாம். இப்போது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். இது கூடயே கசூரி மேத்தியும் சேர்த்திக்கலாம். நல்லா கசக்கி போட்டுருங்க இப்படி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம க்ரீமும் பன்னீரும் சேர்த்திக்கலாம். க்ரீம் சேர்த்திக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இப்போவே டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பெல்லாம் சரியாக இருக்கா என்னென்னு. பத்தலை அப்படின்னா கூட இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பன்னீர் போடுறதுக்கு முன்னாடியே டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க. உப்பெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீர் சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த கிரேவிக்குள்ளேயே இந்த பன்னீர் இருக்கட்டும். அவ்வளவுதான். இப்போ வந்து நம்ம மல்லி இலை சேர்த்திக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளவுதான், ஹைதராபாதி பனீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், ஹைதராபாதி பனீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த paneer masala பூரி, சப்பாத்தி, நான், ரொட்டி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.